I welcome you to learn English. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான English ரீடிங் எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். இங்கே இருக்கிற பேராகிராஃப் ரொம்ப சிம்பிளான வேர்ட்ஸில் நான் கொடுத்துருக்கேன். Animals are living things that can move and eat food. அனிமல்ஸை பற்றின பேராகிராஃப். ஸோ ஃபஸ்ட்டு சென்டென்ஸ்லேயே தெரிஞ்சிருது. They are found all over the world. உலகத்தில் எல்லா இடங்கள்லையும் இருக்குது. இன் ஃபாரஸ்ட்டில் இருக்குது, ஃபார்ம்ஸில் இருக்குது, ஹோம்ஸ் வீடுகளில் இருக்குது. Some animals are wild like lions and tigers, while others are domestic. So wild அனிமல்னு இருக்குது, டொமஸ்டிக் அனிமல்ஸ்ன்னு இருக்குது. Animals help humans in many ways by giving milk, meat. So milk கொடுக்குது, மீட் கொடுக்குது, ஒர்க்குக்கு ஹெல்ப் பண்ணுது. We should love and take care of animals. So ரொம்ப ஈஸியான ஒரு பேராகிராஃப் தான். இதனுடைய அர்த்தத்தை நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். Now look at these questions. Where are animals found in this world? Which animals are called wild animals? What do domestic animals do for people? How can we drive a car with animals? இங்கே இருக்கிற ஃபோர் கொஸ்டின்ஸில் எந்த கொஸ்டின் இந்த பேராகிராஃபில் சொல்லப்படலை? இப்போ நீங்கள் இந்த ஆன்சரை கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபஸ்ட் ரீட் பண்ண பேசேஜை ரீகால் பண்ணணும் மைண்டில். ரீகால் பண்ணுறதுக்கு நீங்கள் ரீட் பண்ணுறப்பவே அதை நல்லா அப்சர்வ் பண்ணி ரீட் பண்ணியிருக்கணும். ஜஸ்ட் அ கிளான்ஸ், அதாவது மேலோட்டமாக பார்த்துருந்தீங்கன்னா இந்த ஆன்சரை கண்டுபிடிக்க முடியாது. ஸோ இந்த பேராகிராஃபில் சொல்லப்படாத விஷயத்தை பற்றின கொஸ்டின் இந்த fourth question, how can we drive a car with animals? So காரை பற்றி, டிரைவிங்கை பற்றி எதுவுமே அந்த பேராகிராஃபில் இல்லை. So this is the answer. இப்போ அந்த கொஸ்டின்ஸை நீங்கள் ரீட் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் தான் எந்த கொஸ்டின் ஆட் கொஸ்டின் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ரீட் பண்ண பேராகிராஃப் கீழே கொடுத்துருக்கேன். இதே மாதிரி இன்னொரு பேராகிராஃப், இதை பொறுமையாக ரீட் பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Now video pass பண்ணிவிட்டு இந்த பேராகிராஃபை ரீட் பண்ணுங்கள். பொறுமையாக ரீட் பண்ணுங்கள். சிம்பிளான வேர்ட்ஸ் தான் கொடுத்துருக்கேன். தென் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணதுக்கப்புறம் ஃபோர் கொஸ்டின்ஸ் வரும். அந்த கொஸ்டின்ஸில் ஆட் கொஸ்டின்ஸ் கண்டுபிடிக்கணும். இந்த பேராகிராஃபில் சொல்லப்படாத ஒரு விஷயத்தை பற்றி கேள்வி கேட்டிருக்காங்க. அது என்ன கேள்வி அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். இந்த ஃபோர் கொஸ்டின்ஸில் first question and third question இந்த பேராகிராஃபில் சொல்லப்படாத விஷயம். ஸோ இது வந்து best reading and understanding exercise. இங்கிலீஷில் இருக்கிறத ரீட் பண்ணுறீங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறீங்க, தென் கொஸ்டின்ஸ் ரீட் பண்ணுறீங்க, ஆன்சர்ஸ் கண்டுபிடிக்கிறீங்க. Now read this paragraph. Video pause பண்ணிக்கோங்க, இந்த பேராகிராஃப் ரீட் பண்ணுங்கள், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. Then this is followed by four questions.
Among these four questions, find the odd questions or odd question. So you can easily find the answer. There is only one odd question. What are the apps used for online payments? There is no information about any apps in this paragraph. அடுத்த paragraph read பண்ணுங்க. வீடியோ பாஸ் பண்ணிட்டு பொறுமையாக ரீட் பண்ணுங்க. ஃபோர் கொஸ்டின்ஸ் ஃபாலோ ஆகும். அதில் ஆட் கொஸ்டின் கண்டுபிடிங்க. Now read these four questions and understand. Find the odd one. What are the famous stories? ஃபேமஸான ஸ்டோரிஸ் பற்றி இந்த பேராகிராஃபில் எதுவும் கொடுக்கல. ஸ்டோரிஸ் ரீட் பண்ணுங்க அப்படின்னு தான் இருக்குது. அதர் கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் இந்த பேராகிராஃபில் இருக்கும். அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அனதர் பேராகிராஃப், இது கம்ப்யூட்டர் ரிலேட்டட் பேராகிராஃப். இதுவும் ஈஸியாக இருக்கும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ரீட் பண்ணுங்கள். Again, four questions. Among these four questions, find the odd one out. The second question is the odd one. Why do students use office to study? இந்த எக்ஸசைஸில் லாஸ்ட் பேராகிராஃப் வீடியோ பாஸ் பண்ணிட்டு பொறுமையாக ரீட் பண்ணுங்கள். கொஸ்டின்ஸ் ஃபாலோ ஆகும். Among these four questions, find out which one is odd. How do we use hands to eat? So இந்த பேராகிராஃபில் சொல்லப்படாத ஒரு விஷயம், சம்மந்தமே இல்லாத கொஸ்டின் அது. That one is odd. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான English reading and understanding exercise இந்த வீடியோவில் பண்ணோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு டாப்பிக்கில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.